அந்த காசும் போதும், இவன் சமாதானம் அது விலையாயிடுச்சு, அது சமாதானம் போயிடுச்சு வாழ்க்கையில். அடுத்தது விருந்து வச்சு கவுத்த குடும்பம் பார்த்தோம். இப்போ விருந்து வச்சதுனால எக்ஸிஸ்டிங் குடும்பத்தை கண்டுபிடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. எஸ்தர் புஸ்தகம் 1வது அதிகாரம் 3வது வசனம். இது மாதிரி ஒரு அருமையான அறிவாளிகளெல்லாம் சபை தெரிஞ்சுக்கணும். இவர் எப்படி தான் இவ்வளோ ராஜ்யபாரம் பெண்ணாருன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் இப்படி தான் இருக்காங்க சபையில். நம்ம சபை மட்டும் இல்லை, இது கேட்டுக்கொண்டிருக்க எல்லாருக்கும் சேர்த்து சொல்கிறேன். எஸ்தர் 1:3 அவன் தன் ராஜ்யபாரத்தின் 3ஆம் வருஷத்திலே தன்னுடைய பிரபுக்களுக்கும் ஊழியக்காரருக்கும் விருந்து பண்ணினான். அப்பொழுது பெர்சியா மேதியா தேசங்களிலே மகத்தானவர்களும் நாடுகளின் அதிபதிகளும் பிரபுக்களும் அவன் சமூகத்தில் வந்திருந்தார்கள். யார்? ஆகாசேரு ராஜா 175 நாட்டு பிரசிடென்ட்டை கூப்பிட்டு வச்சு விருந்து வைக்கிறார். என்ன எல்லாம் இந்து தேசம் முதல் கொண்டு அப்படியே பெர்சிய தேசம் தான் ஹெட் குவார்ட்டர்ஸு பெர்சியா. இந்து தேசம் முதல் கொண்டு அப்படியே 175 நாடுகள் வளர்ச்சி போட்டு ராஜ்யபாரம் பண்ணி கொண்டிருக்கிற மிகப்பெரிய சக்கரவர்த்தி. அவர் என்ன செய்றார்? எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து கொடுக்கிறார். சில பேர் வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாமே ஊரில் பெரிய சத்தம் கொடுப்பாங்க. அதுக்கு தான் சொல்ல வரேன். விருந்து ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடுச்சு. பிரச்சனை இல்லை, அன்னைக்கு தான் தெரியுது. அட படுவாய் மனசா, 175 நாட்டில் இருக்கிற பிரஜைகள் அல்ல, பிரதானிகளுக்கு நீ விருந்து கொடுக்குறிய, சமையல் என்ன, அதோட ஐட்டனரி என்ன, அவங்களாம் தங்கறதுக்கு இடம் என்ன, எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் இது. இதெல்லாம் செய்யக்கூடிய ஞானம் இருக்குதே. வீட்டில் ஒருத்தி உனக்குன்னு இருக்கிறாளே, அவளை கேட்டியா கொண்டியா, அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணியான்ற மாதிரி ஆயிடுச்சு. அது வஸ்தியோடைய அட்வொகேட் மாதிரி பேசுகிற நினச்சிக்காதீங்க, உண்மை தான். இவர் பாட்டுக்கு முடிவு எடுக்கிறாரு, எல்லாம் ஐயாவே முடிவு எடுக்கிறாரு, எல்லாம் வார்த்தை கொடுத்துட்டு வந்துடுறாரு. நமக்கு என்ன இருக்குதுன்ட்டு அந்தம்மா என்ன பண்ணுச்சு, நான் ஒரு விருந்து பண்ணுறேன், நீ மட்டும் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அதை ஆரம்பிச்சிருச்சு. 9வது வசனம் சொல்லுது, ராஜஸ்ரீ ஆகிய வஸ்தியும் ராஜாவாகிய ஆகவேசரின் அரண்மனையிலே ஸ்திரீகளுக்கு ஒரு விருந்து பண்ணினான். சில பேர் சொல்லுவாங்க, பொம்பளைங்களுக்கெல்லாம் அந்த அம்மா விருந்து பண்ணுச்சுன்னு. அது சொல்கிறவன் அதுக்கு மேலே அறிவாளி. இல்லை, உங்கள் வீட்டுக்கு வரேன், நானும் என் மனைவி வரோம், எனக்கு ஒரு இடத்துல விருந்து கொடுப்பீங்க, உங்கள் வீட்டம்மா எங்கள் வீட்டம்மாவுக்கு ஒரு இடத்துல விருந்து கொடுத்துச்சுன்னா என்ன அர்த்தம்? ஆம்பளை சாப்பாடு தனியாக பொம்பளை சாப்பாடு தனியாவாக இருக்கும்? ரெண்டு பேரும் நீங்கள் கணவனும் மனைவியும் சேர்ந்து கொடுக்கதானே விருந்து. இது தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்குது உள்ளே, உள்நாட்டு கலவரம். இவர் தனியாக என்னுடைய மக்கள், என்னுடைய தாள், என் கரத்தினுடைய கிரியையை பார், என் சாம்ராஜ்யம் வல்லமையை பார், என்னுடைய பலத்தை பார், நான் கட்டின பாபிலோன்ற மாதிரி என்னுடைய அரசாட்சியினுடைய மகிமையும் மாட்சிமை மகத்துவத்தை எல்லாம் பார். இதை பார்ப்பதற்கு 175 நாட்டிலேருந்து எல்லா தலைகளும் வந்திருக்கிறது. வால் இல்லை, தலை. அது தங்கும் வசதி, இருப்பிடம், உடுக்க எல்லாம். 7 நாள் விருந்து. அப்போ பார்த்துக்கோங்க.